Hello guys, Bigg Boss season 8 day 39 guys. ஒருவழியா இந்த School Task முடிச்சு வச்சுட்டாங்கப்பா. இந்த ஸ்கூல் டாஸ்க்ன்ற பேர்ல நம்மளை போட்டு குழப்பி குழப்பி ஏதோ டாஸ்க் பண்றேன், பிராங்க் பண்றேன் அப்படின்ட்டு நம்மளுக்கே தெரியல எது நிஜம் எது பொய். இவங்க வந்து அந்த கேரக்டரை பண்றாங்களா, இல்லை கேரக்டர் வெளியில வந்துட்டு பர்சனலாக அதை பண்றாங்களா, இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பண்றாங்களான்னு ரொம்ப குழம்பி போயிடுச்சு கைஸ். ஸோ ஒருவழியா இந்த ஸ்கூல் டாஸ்க்கை முடிச்சு விட்டானுங்க. எப்பா சந்தோஷம்பா. ஸோ இந்த முறை பார்த்து என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் காலையில காட்டுறாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா சாங்ஸ்லாம் எதுவும் இல்லை. எப்போ வந்து டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் டான்ஸ் எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாமே ஸ்கூல் பசங்களை. உடனே பிடி சாரு ஜெஃப்ரி வராரு, ஒரு நோட்டீஸ் எடுத்துட்டு வராரு. உடனே சத்யா வந்து ஆரம்பிச்சாரு, என்ன நோட்டீஸ் என் கையில கொடு, ஆ ஊ அப்படின்றாரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கார்டனுக்கு வர சொல்றாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவும் ராணாவும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிரவுண்டு வர சொன்னாங்க, இப்போ கார்டன் வர சொன்னாங்க, லானுக்கு வர சொன்னாங்க. என்ன இது, என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு வார்ம் அப்காக வர சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ ஸ்டாப்ஸ்ல நின்றுந்தாங்க, பிடி சார் இருந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸாக நிற்கிறாங்க. ஸோ ராணவும் அப்புறமா சத்யா இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணதால தனியாக போய் நிற்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷாலும் சரியாக கோஆபரேட் பண்ண சொல்லிட்டு விஷாலும் போயிட்டு தனியாக நிற்க வச்சுட்டாரு பிடி சார். ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா அவர் பிடி சாரா நடிக்க சொன்னா உண்மையிலேயே பிடி மாஸ்டரா அவர் ஆயிட்டார் போல இருக்கு. அப்படியே கேரக்டர்ல அப்படியே ஊறிட்டார். ஒரு இதுல கூட நான் அவர் சிரிச்சு நான் பார்க்கல, அப்படியே ரஃப் அண்ட் டஃப். ஏற்கனவே ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா வந்த புதுசுல இருந்த ஜெஃப்ரி வேற, நாள் ஆவ ஜெஃப்ரி வந்து வேற மாதிரி இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பிடி மாஸ்டர் போஸ்டிங் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அவர் கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா பயங்கர பிடி மாஸ்டராகவே மாறிட்டார், ரொம்ப ஆஃபீஸரா மாறிட்டாரு. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பார்த்தீங்கன்னா நேற்று ப்ரோமோல பார்த்த மாதிரி பாத்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டின் போட்டு விஷு லவ் கீழே தர்ஷி கா அப்படின்னு போட்டிருக்கு. இது யார் பார்த்து பார்த்தீங்கன்னா Raanav தான் பார்த்துட்டு பிரின்சிபல் வர்ஷினியும் பிடி மாஸ்டர் ஜெஃப்ரியும் கூட்டின்னு வந்தா காட்டுறாரு. பிடி மாஸ்டர் ஜெஃப்ரி அழிச்சிட்டு இருக்காரு. சரிங்களா? இது யார் பண்ணது அப்படின்னு வர்ஷினி வந்து கத்துறாங்க. எனக்கு தெரியல மேடம், எனக்கு தெரியல மேடம் சொல்லிட்டு வெளியில வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, இது யார் பண்ணிருப்பா யார் பண்ணிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா தீபக் வந்து யாருமே ஒத்துக்கல, அதனால நான் தான் பண்ணேன் அப்படின்னு உடனே வர்ஷினி கோவம் வந்திருக்கு. ஸ்டூபிட் மாதிரி பண்ணாத, யாரும் ஒத்துக்கல உன்னை நீ தான் பண்ணுன்னு சொன்னி. உடனே தீபக் வந்து ஸ்டூபிட் எப்படி சொல்லுவீங்க, ஸ்டூபிட் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னாங்க. உடனே Raanav எப்ப பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் வேற வந்து ஏதோ பண்ணி வர்ஷினிட்டு போயிட்டு சண்டை போட்டுனே இருந்தான். ஏன் மேடம் இப்படி பேசுறேன், ஏன் மேடம் பேசுறேன்னு சொல்லும் போது வர்ஷினி வந்து இப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி இல்லை, அவங்க சாரி கேட்கணும் சாரி கேட்கணும்னா பிரின்சிபல் வர்ஷினி வேற வழி இல்லாம ஓகே நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. வர்ஷினியை பத்தி எல்லாம் தெரியும் பார்த்தீங்கன்னா பெருசா பிரச்சனை பண்ற ஆள் கிடையாது. அவங்க சிரிப்பாங்க, ஸ்மைல் பண்ணுவாங்க, ஓகே எஸ் அப்படின்னு சொல்ற ஆளு. ஸோ இந்த முறை வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுதுறது யாரா பார்த்தீங்கன்னா அது தர்ஷிகா தான் எழுதியிருக்காங்க. ஸோ தர்ஷிகாலாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டே இருந்தாங்க. இந்த ஆர்டின் எழுது தர்ஷிகா தான். ஃபைனலாக வந்து இப்போ தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ஆமா நான் தான் எழுதுனேன், எதுக்கு தேவையில்லாம என் பேர் எல்லாம் சொல்றீங்க, நான் தான் எழுதுனேன் நான் தான் எழுதுனேன், இப்போ என்ன அதுக்கு நானே எழுத வச்சுக்கோங்களேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகாவை கூட்டின்னு போயிட்டு பிரின்சிபல் வந்து சொல்றாங்க, தர்ஷிகா நீங்க தான் எழுதணும்னு ஒத்துக்க வேண்டியதானே, கியூட் அப்படின்னு நான் சொல்லி நான் ஏத்துப்பல்ல, ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க தர்ஷிகா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அருண் வராரு, அப்புறம் பிடி மாஸ்டர் வராரு அந்த இடத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வராங்க. அருணுக்கு என்னாச்சுன்னு தெரியல, தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்காரு, ஜாக்லின் கூட சண்டை போட்டே இருக்காரு. ஜாக்லின் ஏதோ சொல்ல வராங்க, ஆனா வந்து இல்ல நீங்க வந்து தப்பா ஒர்க் பண்றீங்க ஜாக்லின், மாரல் சரியில்லை, நீங்க பர்சனல் எல்லாரும் அட்டாக் பண்றீங்க. இது மாதிரி கூட பாத்தீங்கன்னா தீபக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு இல்லையா, அறிவு எல்லாம் தெரிஞ்சுதான் உங்களுக்கு நீங்க புத்திசாலின்னு அர்த்தம் கிடையாது. அப்புறமா குரங்கு கதை வேற எடுத்துட்டு வந்து தீபக்கை நீங்க ரொம்பவும் அட்டாக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தீபக்கை கூப்பிடுறாங்க. தீபக் வந்து ஆமா இவங்க சொன்னாங்கன்னா உடனே ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாரி தீபக், நான் உங்களை பர்சனலா அட்டாக் பண்ணல, நீங்க அஃபெக்ட் ஆயிருந்தீங்கன்னா நான் மன்னிச்சிடறேன் சொல்லிட்டு காலில் விழுந்துட்டு போயிடுறாங்க. ஸோ ஜாக்லின் வந்து எதுக்கு வந்து காலெல்லாம் விழுறாங்க தெரியல, அவங்க உண்மையிலே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க இந்த கேரக்டரை ப்ளே பண்றாங்களா இல்லை ஆக்ட் பண்றாங்களா இல்லை கேரக்டர் வெளியில வந்துட்டு உண்மையிலேயே வந்து அவங்க அழுகுறாங்களான்னு தெரியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு உக்காந்துட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. முத்துக்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் என்னை ரொம்ப அட்டாக் பண்றாங்க அப்படின்ட்டு. கேர்ள்ஸ்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க ஜாக்லினை. அவங்க ரொம்ப ஓன்னு அழுகுறாங்க. அவங்க ஏன் அப்படி அழுகுறாங்கன்னு தெரியல. ஆனா உத்து பார்த்தீங்கன்னா கண் வந்து தண்ணி எதுவும் ஒழுகுற மாதிரி தெரியல, சரிங்களா? கண்ணு லைட்டா கலங்கிருக்கும். செகண்ட் டைம் அழுகும்போது பாருங்க, கண்ணு கூட கலங்கிருக்காது, வாய் மட்டும் அழுகுற மாதிரி வச்சிருப்பாங்க ஏன்னு. ஸோ அதை நோட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையிலே அழுகுறவங்களுக்கு கண்ணுல இருந்து தண்ணியா ஊத்தணும். ஸோ இவங்க வெறும் சிம்பத்தி ஓட்டுக்காக அழுகுறாங்க அப்படின்னு தெரியல guys. So wait and watch. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீட்பேக் லெட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை பத்தி எழுதணும், ஆனா ஸ்டாஃப்ஸை பத்தி லெட்டர் எழுதி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக வர்ஷினி ஒரு பாட்டு பாடுறாங்க. சூப்பரா இருக்கு அந்த பாட்டு. வர்ஷினியால இப்படி அழகா பாட முடியுமா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் சிவா வாட்ச்மேன் வந்து பாத்தீங்கன்னா மிக்கி மவுஸ் கூஃபி மாதிரி ஒரு கார்ட்டூன்லாம் பண்ணி காட்டுறாங்க. மாஞ்சிரியும் பாட்டு பாடுறாங்க. இவ்வளவு நாள் நடந்த குழப்பத்துக்காக Raanav அண்ட் சத்யா ரெண்டு பேரும் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறாங்க. நாங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்லாம் அவார்ட்லாம் கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர் பாத்தீங்கன்னா சாஞ்சனாவா. அவங்க தான் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணல, அமைதியா ஒழுங்கா உட்காந்துட்டு அமைதியா போறனால சாஞ்சனா. அடுத்தது அன்ஷிதா, அதுக்கப்புறமா முத்து அண்ட் ரஞ்சித் பிளஸ் ரயன் வேற. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டூடெண்ட்ஸ். மோசமான ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரியாவா. அவங்க கூட கூட பேசிட்டு இருக்காங்க. ரியாக்கு இம்போசிஷன், நான் இனிமேல் இந்த மாதிரி வம்புலாம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் சத்யாவுக்கும் இம்போசிஷன். Raanav ஆளே காணும், எங்க இருக்காருன்னு தெரியல. ஸோ இவங்கெல்லாம் வந்து உட்காந்து இம்போசிஷன் எழுதி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா Bigg Boss அனௌன்ஸ் பண்றாரு, இதோட அந்த school Bigg Boss residential school task முடிஞ்சது, ஓவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த சீக்கிரட் டாஸ்க்கை இன்னும் வந்து ரிவீலே பண்ணல, சரிங்களா? இந்த பசங்க எல்லாம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா கலாட்டா பிரச்சனை ஸ்டூடெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் கிட்ட, அது வந்து இன்னும் யாருமே ரிவீல் பண்ணல. அது ரிவீல் பண்ணுவாங்களா இல்ல எப்ப பண்ணுவாங்க, இல்ல Vijay Sethupathy ரிவீல் பண்ணுவாரா இல்ல அப்படின்னு தெரியல. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டாஸ்க்ல செம்மையா ஸ்கோர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா Raanav. Raanav செம்மையா யூட்டிலைஸ் பண்ணிட்டாரு. இப்போ ரேட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ டாப் 3ல இருக்காரு, சரிங்களா? டாப் 3ல வந்தது காரணமே இந்த ஸ்கூல்ல தான். செமையா பண்ணிட்டாரு. செகண்ட் நல்லா ஸ்கோர் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா பிடி மாஸ்டர் ஜெஃப்ரி. அவர் கொடுத்திருக்க அந்த கேரக்டரை செமையா பண்ணிட்டாரு, சரிங்களா? அழுது இதுவா ரொம்ப சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஸ்கோர் பண்ணது ஜாக்லின். தீபக் ரெண்டு வகையான சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, சரிங்களா? அது எப்படின்னா தீபக் ரொம்ப அரகண்டான ஆளு அப்படின்றாங்க, தீபக் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆளு அப்படின்றாங்க. ரஞ்சித் இருக்கிற இடமே தெரியல, அமைதியா இருப்பார், போயிட்டு அமைதியா இருக்காரு. ஜாக்லின் சூப்பரா பண்ணாங்க, மாஞ்சரி நல்லா பண்ணாங்க. வர்ஷினிக்கு இது ஒரு நல்ல ஒரு ஸ்டெப், சரிங்களா? ஒரு அடுத்த லெவலுக்கு வந்திருக்காங்க. எப்பவுமே அமைதியா இருப்பாங்க. ஸோ இது பிரின்சிபல் போஸ்ட் கொடுத்தது நல்லா பண்றாங்க. எல்லாத்துக்கும் மேல சூப்பரா பண்ணது அருண், வைஸ் பிரின்சிபல் அருண் ரொம்ப நல்லா பண்ணாரு. இந்த ஜாக்லின் கிட்ட சண்டை போட்டது தவிர மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ குட் ஜாப் Raanav, செம்மையா பண்ணிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறமா வரப்போற அந்த நார்மல் ஹவுஸ் டாஸ்க்ல நீங்க எப்படி நடந்துக்க போறீங்கன்னு பார்ப்போம். ஆல்ரைட், ஸோ இவ்வளவுதான் நடந்தது. ஸோ அடுத்த ப்ரோமோ 1 வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.